கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் ஜெபம் செய்வோம். சர்வ வல்லமை நிறைந்த தேவனே, இந்த காலை வேளையில் உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. இந்த நாளை காண செய்தபடியால் உமக்கு நன்றி. நீர் எங்கள் வாழ்க்கையில் கொடுத்த சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. மற்றவர் மீது கொண்ட பொறாமையினால் நாங்கள் உம்மையும் எங்கள் நண்பர்களையும் எங்கள் உறவினர்களையும் முறுமுறுத்து பேசியதை மன்னியும். எங்களுக்கு எது நன்மையானதென்பதை நீர் அறிந்திருக்கிறீர். அவற்றை சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள கிருபை செய்தருளும். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனம் என்னோடு பேசுகிறதற்காக நன்றி. உம்முடைய கரத்தில் நான் ராஜமுடியாக இருப்பதைக் கண்டு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். எவ்வளவு கடினமான சூழ்நிலையாக காணப்பட்டாலும் அதை உம்மால் லகுவான சூழ்நிலையாக மாற்ற முடியும் என்பதை அறிந்திருக்கிறேன். என்னுடைய தாழ்விலிருந்து நீர் என்னை உயர்த்தும்படியாய் உம்முடைய உதவியை நாடி உம்மண்டை வந்திருக்கிறேன். என்னை எதிர்கொள்ளும் சவால்களை மேற்கொள்ளும்படியான பலனையும் அதிகாரத்தையும் எனக்கு தந்தருளும். உம்முடைய மகிமைக்கென்று ராஜமுடியாக பிரகாசிக்கும்படி என் வாழ்க்கையை மாற்றும். உம்முடைய இரக்கத்திற்கும் அன்பிற்கும் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.